அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு குயிக்கான வீடியோ. அதாவது இன்னும் ஒரு நாலரை மாசத்துக்கு சனி வந்து வக்ரத்துல சஞ்சரிக்க போறார். இந்த சனி வக்ரத்தினால ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான விளைவுகளை இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா ஒரு சின்னதா இந்த வீடியோல நம்ம குயிக்கா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாவது ராசியாக வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே அஷ்டமத்து சனியில சிக்கி இருக்கீங்க. கடந்த ஒன்றரை வருஷமா ஃபஸ்ட்டு பேசலாம் தாண்டினா கூட இப்போ வந்த குரு பயிற்சிலாம் நல்லா இருந்தா கூட அடுத்து இன்னொரு ஒரு திருப்பம் வருது. ஸோ அதுதான் வக்ர பயிற்சி, சனியோட வக்ர பயிற்சி. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு நாலரை மாதம், சரிங்களா? அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல பதினஞ்சு நாள். இந்த நாலரை மாதங்கள் சனி வக்ர கெதியில சஞ்சரிக்க போறார், சரிங்களா? இதுதான் அங்க விஷயம். ஸோ இது கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடக்குது, இது நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா பிலோ ஆவரேஜ் தான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனி, இதுல அந்த இடத்துல வக்ரம் வேற ஆகிறாரு அப்படின்னா டெஃபினட்டா அது பாதிக்க தான் செய்யும். நிறைய பேர் நம்ம சொல்றது இப்ப கேட்கிறோம், அதாவது வக்ரம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற வீட்டை வச்சு பலன் பார்க்கணும், அஷ்டமத்து சனி உங்களுக்கு இல்ல, ஏழாம் இடத்துக்கு சனி இருக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாதுங்க. கிரகங்கள் எங்கேயுமே வந்து ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடிலாம் போகல, சரிங்களா? வக்ரம் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல வந்து ரெட்ரோகிரேட்னு சொல்லுவாங்க. அதாவது நான் இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்றேன். அதாவது ரெண்டு பேருந்து அல்லது ரெண்டு வாகனம் ஏதோ ஒன்று போயிட்டு இருக்குது, ஒரே ஸ்பீட்ல ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்குது. அதுல ஒரு வாகனம் வந்து திடீர்னு பிரேக் அடிக்கிற மாதிரி இருக்கு, நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல அந்த டிரைவர் வந்து இயக்க பாக்குறாரு. ஸோ அப்போ அந்த ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய அந்த வாகனம் கொஞ்சம் முன்னதாகவும் அந்த வேகம் குறைக்கப்பட்ட வாகனம் வந்து கொஞ்சம் பின்னதாகவும் போற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த ரெண்டாவது வாகனம் வேகம் தான் குறைக்கப்பட்டிருக்கே தவிர அது முன்னோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஆனா முன்னாடி போன, அதாவது முந்தி போன அந்த வாகனத்துல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு என்ன தெரியும், இந்த வாகனம் பின்னாடி போற மாதிரி தெரியும். இதுதான் விஷயம். பூமியில இருந்து நம்ம பாக்குறதுக்கு அந்த கிரகம் பின்னாடி போற மாதிரி தெரிகிறது தான் வக்ரம். இன்னும் கூடுதலா விளக்குறதுக்கு கோள்களோட வட்டத்தை வச்சு ஒரு அனிமேஷன் ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். இந்த அனிமேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து சனிக்கு பதிலாக குருவை யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா அது குருவுக்கு தயார் பண்ணதுங்க, தப்பா நினைச்சிக்காதீங்க. குரு சனி ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அந்த வக்ரம்ங்கிறது இயங்கும். ஸோ இப்போ முதல்ல பாருங்க, இப்போ வந்து சூரியன் சென்டர்ல இருக்காரா, அதை சுத்தி பூமி சுத்தி வருது, பூமியில தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த சனியோ குருவோ அது வந்து அடுத்த வட்டப்பாதையில சுத்தி வர்ற மாதிரி. ஸோ இப்போ குருன்னு இதுல இருக்குது இந்த எடுத்துக்காட்டுல. ஸோ இந்த குரு சுத்தி வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா அவர் கொஞ்சம் மெதுவா சுத்துறாரு, பூமி கொஞ்சம் வேகமா சுத்துது. ஸோ இந்த இடத்துல இந்த வேகம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். இப்போ அடுத்ததுல பாருங்க, இந்த பூமியை நம்ம பன்னெண்டு பாகமா பிரிச்சா அதுதான் அந்த பன்னெண்டு ராசிகள். நம்ம அந்த பூமியை வந்து சரி பாகமா முப்பது முப்பது டிகிரியா முன்னூத்தி அறுபது டிகிரின்னு சொல்றோம் இல்லையா? இந்த முன்னூத்தி அறுபது டிகிரியா பன்னெண்டு பாகமா நம்ம பிரிச்சோம் அப்படின்னா அது ஒவ்வொரு ராசிகள். இப்போ அந்த ராசி கட்டத்தையும் நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. அந்த ராசி கட்டமும் சேர்ந்து சுத்துது பாருங்க. இதே நான் இப்போ இன்னும் ஸ்லோவாக்கி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இந்த பூமியில அந்த ராசி கட்டத்துல அந்த குரு முன்னையும் பின்னையும் போற மாதிரி தெரியும். அந்த பூமியும் குருவும் கிட்டத்தட்ட வேகத்துல தான் இயங்குறாங்க, ஏதோ ஒரு வேகத்துல இயங்குறாங்க. அந்த வேகத்துல ஏற்படக்கூடிய மாறுதலால இந்த பூமிக்கும் குருவுக்கும் இடைப்பட்ட அந்த ராசிகள்ல ஏற்படக்கூடிய அந்த முன்ன பின்ன இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த வக்ரம் அப்படிங்கிறது, அதிசாரம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல பூமியும் ரிவர்ஸ் கியர்ல போல, குருவும் ரிவர்ஸ் கியர்ல போல. அதாவது இந்த இந்த சப்ஜெக்ட்ல நம்ம சனியை எடுத்துக்கலாம், சனியும் ரிவர்ஸ் கியர்ல போல. இதுதாங்க விஷயம். இப்போ உங்களுக்கு வக்ரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த வக்ரத்தினால அந்த கிரகம் கண்டிப்பா பாதிக்கப்படலை, இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா ஒரு பாப கிரகம் வக்ரம் அடையும் போது அந்த காரகத்துவம் அப்படிங்கிற அந்த கிரகத்தோட அது என்ன செய்யணுமோ அதை பாதிக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம அப்படியே இந்த சப்ஜெக்ட்ல வந்து கடகராசிக்கு வருவோம். கடகராசிக்கு ஆல்ரெடி அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. அவர் அட்டமாதிபதி, எட்டாம் இடத்துக்கு அவரே தான் அதிபதி. இந்த நேரத்துல சனியோட வக்ரம் கண்டிப்பா உங்களோட வேலை, தொழில் எல்லாத்தையுமே பாதிக்குங்க. அது வந்து எல்லாத்துலயுமே சனியோட காரத்துவங்கள் எல்லாமே பாதிக்கும். உடல் நலத்திலிருந்து மனநலத்திலிருந்து உங்களோட வேலை, தொழில், ப்ராப்பரான ரெகக்னிஷன் இல்லாதது, ப்ராஃபிட் வராது, கையில பணம் நிற்காது, பண பற்றாக்குறை, இது எல்லாமே இந்த சனி வக்ரத்தினால நடக்கும். இதை சொல்றதுக்கு தான் இவ்வளவு தூரம் கூட்டு வந்தீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேற வழி இல்லை. எப்போதுமே நல்லதையே சொல்லிட்டு இருந்தா எப்படி, கெட்டது வரும்போது அதையும் சொல்லணும்ல, அதான ஜோதிடரோட வேலையே இல்லைங்களா? அதன் அடிப்படையில் இந்த நாலரை மாதங்கள் மட்டும் பெருசா எந்த புதிய முயற்சிகளும் எடுக்காதீங்க. உங்களோட அன்றாட அலுவல்கள், அன்றாட வேலைகளை மட்டும் கவனமா பார்த்துட்டு அதை சரியா செஞ்சு முடிக்கிறோமாங்கிற அந்த ஒரு அமைப்போட அமைதியா நகர்ந்து வாங்க. இந்த நாலரை மாசங்கிறது மேனேஜபிள் தான். பெருசா பாதிப்பு இல்லை அப்படின்னா கூட புதிய காரியங்கள், ரிஸ்க் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு இது சரியான காலகட்டம் இல்லை. ஏற்கனவே சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. இந்த நேரம் கொஞ்சம் அந்த நோய் வீரியமாகலாம், மன அழுத்தம் வீரியமாகலாம். பயம் காட்டுறேன்னு நினைக்க வேண்டாம். போகும்போது பள்ளம் வருது, மேடு வருது, அதை காட்டுறது தான் ஜோதிடம். இப்போ பார்த்தாலும் நம்ம சமதளமாவே போயிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு ஜோதிடம் கிடையாது. கரெக்டா சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த அஷ்டமத்து சனியும் முடிஞ்சிருக்கும். இந்த நாலரை மாசம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட் பேஸ் அப்படின்னே சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்களை சுத்தி உள்ளவங்களை நீங்க நல்லா பார்த்துக்கிட்டாலே உங்களை அஷ்டமத்து சனி ஒன்றும் செய்யாது. அதுதான் தான தர்மங்கள், ஏழைகளுக்கு உதவுறது, வயசானவங்களுக்கு உதவுறது, ஊனமுற்றோர்களுக்கு உதவுறது, இந்த மாதிரியான அந்த சனியோட காரத்துவங்கள் கொண்ட நபர்களுக்கு நம்மளால முடிஞ்ச தான தர்மங்கள், உதவி, என்னன்னாலும் அவங்களுக்கு என்ன வகையான உதவி வேணும்னாலும் அதை அந்த நேரத்தில் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி தெருநாய்களுக்கு உணவளிக்கிறதும் ஒரு நல்ல பரிகாரம், சனியோட பரிகாரம். அது இயல்பாவே புனர்பூச நட்சத்திர வடிவமே நாய் தான், சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது இந்த புனர்பூசம், பூசம் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நாய்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது சாப்பாடு கொடுத்தா இல்லை பிஸ்கட் கொடுத்தாலே உங்களுக்கு தேவையான எல்லா வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய எல்லா வளங்களும் கிடைச்சிரும், காரிய சித்தி கிடைக்கும். ஸோ இது எல்லாமே கிடைச்சிரும், சரிங்களா? அப்போ ஆயில்ய நட்சத்திரம் பண்ணக்கூடாதுன்னா தாராளமாக பண்ணலாம். ஆயில்யத்துக்கு வேற நட்சத்திர குறியீடு. பரிகாரங்களில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த அஷ்டமத்து சனி நடக்கும்போது நம்மளால முடிஞ்ச நம்மளோட விஷயங்களை நம்ம உழைப்புனால நம்மளோட நேர்மையினால நம்ம சேர்த்த செல்வங்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்தளிக்கும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் நம்ம வந்து இப்போ குலதெய்வத்துக்கு போகிறோம், வருஷத்துக்கு ஒரு நாள் போகிறோம், இல்லை எப்போவாது நமக்கு நேரம் கிடைக்கும் போது போவோம். ஆனால் உங்களோட நட்சத்திர நாட்களில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கோயிலில் விசேஷமாக இருக்கணுங்கிறது தான் அவசியம் கிடையாது. ஒரு நாள் ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, தாராளமாக அந்த நாள் போயிட்டு ஈவன் கோயில் நட திறக்கலைன்னா கூட நட வாசலில் உட்காந்து அந்த வைப்ரேஷனை வாங்கிட்டு வந்தாலே போதும். வீட்டுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களால முடியாது, அப்போ ஒரு இமேஜ் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை அறையில வச்சு நீங்க வழிபடலாம். இதுதான் இந்த சனி வக்ர பயிற்சியில அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அனுபவிக்க போற சில விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஏற்கனவே அஷ்டமத்து சனியால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.